Hello friends, welcome back to Harsh Harshini channel. நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிறதுன்னா காலையிலேருந்து ஒரே ரொம்ப பிஸி தாங்க. எப்பவும் போல ரொட்டீன் ஒர்க் தான் காலையிலேருந்து. பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து புளியோதரை செய்வோம் அப்படின்னுட்டு அந்த புளிக்காய்ச்சல் எப்படி செய்யுது அப்படின்றத நம்ம இன்றைக்கி ரெசிபியாகவே போட்டுருவோம். ரொம்ப நாள் ஆச்சு எங்கள் வீட்லேயும் புளியோதரை செஞ்சு. சரி அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு யூஸ் பண்ணலாமே அப்படின்றதுக்கோசரம் கொஞ்சமாக உங்களுக்கோசரம் புளியோதரை செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் கிருத்திகா என்ன சமையல் என்ன செஞ்சிருக்கா அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ரெண்டுலேயும் ரைஸ் வச்சிருக்கா. அதை வந்து உருளைக்கிழங்கு காரக்கறி பண்ணியிருக்கா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எப்போ வந்து தக்காளி சாதமாக பிசையாம வெங்காயமும் தக்காளி பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி வச்சிருக்கா. அதை வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு அந்த உருளைக்கிழங்கு தொட்டுன்னு சாப்பிடணும், அதுக்கோசரம் வச்சிருக்கா. ரசம் வச்சிருக்கா. குழந்தைகளுக்குன்னு பருப்பு. அந்த குக்கர் ரெண்டுலேயும் சாதம் சூடாக இருக்கு. இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல். புளிக்காய்ச்சலுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னென்னு நம்ம பார்க்கலாம். இந்த புளிக்காய்ச்சல் வந்து ரொம்ப பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஏற்கனவே நம்மளோட சேனல்ல போட்டிருக்கேன் இது நான். இருந்தாலும் இன்னைக்கு வீட்டில் செய்யறதுனால இதே வீடியோவில் போட்டுருவோம் அப்படின்னு போடுறேன். புதுசாக நியூ நியூவாக வந்திருக்கிறவங்களும் இதை தெரிஞ்சுப்பாங்களே அப்படின்றதுக்கோசரம். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ நான் செய்கிற புளிக்காய்ச்சல் வந்து வீட்டில் ஒரு நாலு பேர் மெம்பர்ஸ் இருந்தால் ஒரு வாரத்துக்கு மேலே நம்ம வச்சுட்டு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ரெண்டு பேர் மூணு பேர் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒரு மாதத்துக்கு நம்ம வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்லாம் அந்த புளிக்காய்ச்சலை. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இது எப்படி பாரம்பரிய முறையில் எப்படி பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா புளிங்க. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் புளி ஒரு வார்ம் வாட்டரில் காலையில் ஒரு எயிட் ஓ கிளாக் முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் புளியை ஊற வச்சு நல்லா க வடிகட்டி ஒரு ரெண்டு மூணு நாலு மணி நேரம் ஊற நாலு மணி நேரம் ஊறி இருக்குங்க. ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன் ரெடியாக. நல்லா திக்காகவே இருக்குங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கலாம் அது. அடுத்தது வந்து ஒரு பதினஞ்சு மிளகா கிள்ளி ரெடியாக எடுத்து வச்சிருக்கேன். கல்ல கடை பொடி பண்ணுறதுக்கு தேவையான அந்த ஒரு பொடி ஒன்று போடுவோம். அந்த பொடிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி வர, தனியா, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கடுகு, இதெல்லாம் தாளிப்புக்கு தேவையானது, பொடிக்கும் தேவைப்படும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மிளகு, வெந்தயம், நிலக்கடலைங்க, ஒரே ஒரு ஸ்பூன் வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். வெல்லம் வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம், வேண்டலைன்னா வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் நீங்கள். இதுதான் வந்து தேவையான இன்க்ரீடியன்ஸ். இதுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இது தேவையான அது வந்து ஒரு இழுப்ப சட்டியோ இல்லை கெட்டியான பாத்திரமோ இல்லை சின்ன குக்கரில் கூட செய்யலாங்க. சின்ன குக்கரில் செஞ்சாலும் நல்லா வரும் உங்களுக்கு புளிக்காய்ச்சல் சூப்பராக வரும். கொஞ்சம் அடி கொஞ்சம் கனமான பாத்திரமா இருக்கணும், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அதை போட்டாச்சு. நூறு கிராம் நல்லெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேங்க. அதில் வந்து நூறு கிராம் நல்லெண்ணெயை முக்கால் பங்கு ஊற்றிருக்கேன், ஒரு கால் பங்கு மட்டும் வச்சிருக்கேன் கொஞ்சோண்டு, கடைசியில் விட்டுக்கலாம் அப்படின்னு. நூறு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது நல்லெண்ணெய் இதுக்கு தேவைப்படுங்க. நூறு கிராம் வந்து நல்ல தாராளம். இது வந்து நல்லெண்ணெயில் செஞ்சாதான் ரொம்ப டேஸ்ட்டு. வேணும்னா கடலெண்ணெயிலே நீங்கள் செய்யலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் கடுகுங்க. கடுகு, ரெண்டே ரெண்டு வெந்தயம். கடுகு நல்லா வெடிக்கணுங்க. வெடித்த பிறகு பார்க்கலாம். கடுகு நல்லா வெடிச்சிருத்து வெடிச்சோன்னா அந்த நிலக்கடலை எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த நிலக்கடலையை இதில் போட்டுக்கணும். அந்த நிலக்கடலை பாதி வறுப்படணும். பாதி வறுத்த உடனே நம்ம கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாம். ஓகேங்களா? நிலக்கடலை கொஞ்சம் வெடிக்க ஆரம்பிக்குது. இப்போ வந்து நம்ம கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், அடுத்தது உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு, ரெண்டும் போடணும். போட்டுட்டு எல்லாம் மொத்தமாக சிவகட்டும் பார்க்கலாம். மிளகாய் போடணுங்க. மிளகாய் போட்டு நல்லா அது இதாகணும். கருவேப்பிலை ஒரு பிடிச்ச பொடிங்க, மஞ்சள் பொடியும் போட்டாச்சுங்க. போட்டுட்டு இப்போ வந்து இந்த புளி கரைச்சி வடி வடிகட்டி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த புளி கரைசலை போட்டுட்டு கேஸை வந்து ஃபுல் ஃப்ளேம்ல வச்சிருந்தோங்க. நம்ம ஃபுல் ஃப்ளேம்ல வச்சிருந்தா அது கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ள வந்து தேவையான பொடியை நம்ம வந்து இந்த பக்கம் வறுத்து ரெடி பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன் பாருங்க. இந்த உப்பு இதுக்கு சரியா இருக்கும். வேணும் அப்படின்னா சாதத்துல நம்ம போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இது ஆனா கரெக்டா இருக்கும் இந்த புளிக்காய்ச்சலுக்கு உப்பு. நல்லா கொதிச்சு முடிக்கட்டும், அப்புறம் நம்ம பார்க்கலாம். நல்லா காஞ்சி போச்சு. இதுல வந்து இந்த கருப்பு எள்ளு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுங்க, ரொம்ப கூடாது, ரெண்டு ஸ்பூன் அளவு இந்த கருப்பு எள்ளு. இதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணுங்க. எள்ளு கொஞ்சம் வாசனை வரும்போது எடுத்துடணும். ஆஃப் பண்ணிக்க ஆஃப் பண்ண இது பண்ணக்கூடாது, கருகடிச்சிடக்கூடாது. அடுத்தது அந்த எள்ளு வந்து பாதி படப்படன்னு ஆன உடனே வெந்தயங்க, வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூனு. வெந்தயம் ரொம்ப போட்டாலும் கறக்கும். ரெண்டு சாரி வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப கசக்க கசப்படுக்க ஆரம்பிச்சிடும் ரொம்ப போட்டாலும். அதனால வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் இதுல. அடுத்தது மிளகு ஒரு ஸ்பூன் அளவுங்க. ஏற்கனவே நம்ம வந்து எள்ளு, வெந்தயம், மிளகு மூணு வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி தனியா வச்சிருக்கோம். இப்ப அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கடலப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு. இது இதை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். பாதி ட்ரை ஆன உடனே கொத்தமல்லி வரதோட சேர்த்துக்கலாம் நம்ம. இதுல வந்து இது கொதிச்சு போச்சா என்னன்னு பார்க்கணும். ஆஹ் நல்லாவே கொதிச்சு கெட்டி ஆகுதுங்க. யா நல்லா கொதிச்சு கெட்டி ஆகுது. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தா போதும், முடிஞ்சிடும் அது.
இப்பயே கம கமன்னு வாசனை, புளிக்காய்ச்சல் வாசனை சூப்பரா இருக்கு பாருங்க. ஆனா இது பொன்னிறமாகிறதுக்கு பாதி ஆகும்போது தனியாவை போட்டுடணும். அதுல தனியாவை போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இதோட தனியாவும் போட்டு நல்லா வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு இப்ப இது எல்லாத்தையும் மிக்சியில ஒன்னா போட்டு ஒன்னாவே போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் இதை ஆற விட்டு பாருங்க, ஏற்கனவே வறுத்து கொட்டி ஆற வச்சிருக்க. இதையும் இதோட கொட்டினோம்னா இது வந்து பொடி பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் பொடி பண்ணலாம். பொடி பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜார்ல போட்டு நம்ம வந்து ஒரு மாதிரி கொர கொரப்பா அரைச்சிக்கலாம். தண்ணி விடாம அரைக்கணும். அது தண்ணி விடாம அப்படியே பொடி பண்ணிக்கலாம், கொஞ்சம் கொர கொரப்பா பொடி பண்ணிட்டு காமிக்கிறேன். நல்லா கெட்டியா அந்த புளிக்காய்ச்சல் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நல்லா செமையா கெட்டியா இந்த எண்ணெய் நம்ம ஊத்தின ஆயில் நல்லா அதுக்கு பத்தும். அது ஃபுல்லா அப்படியே மேல வந்து நிற்குது பாருங்க. இப்போ வந்து நம்ம சிம்ல வச்சுட்டு இந்த பொடி ஃபுல்லா போட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். அந்த பொடி சும்மா ஒரு இந்த பொடி போட்டு ரொம்ப நாள் வந்து கொதிக்க கூடாது. கொதி போட்டு இந்த பொடியை போட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்குலாம் நிறுத்திடணும். சரிங்களா? ஒரு டூ மினிட்ஸ்க்குலாம் இதை அப்படியே இறக்கிக்கலாம். மீதம் உள்ள அந்த நல்லெண்ணெயும் இதுல ஊற்றிடலாம். பெருங்காயம் உப்பு இந்த பொடி போட்ட பிறகு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். ஏன்னா அந்த பொடியெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அப்போ அந்த உப்பு அதுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அதனால கொஞ்சம் உப்பு, அவ்வளோதான். ஒரு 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 ஸ்பூன் அளவு உப்பு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான், புளிக்காய்ச்சல் ரெடிங்க. நம்ம வந்து இதை நிறுத்திக்கலாம். ஆயில் வேணா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ஆயில் சேர்த்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ ஆயில் சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும் ரொம்ப. இது முடிஞ்சிருங்க. ம் அவ்வளோதான், அப்படியே ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. அவ்வளோதான், புளிக்காய்ச்சல் ரெடி. இந்த வெல்லம் இருக்கு இல்லையா, இந்த வெல்லம் இங்கே எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. இந்த வெல்லத்தை சும்மா கொஞ்சோண்டு இதுல போட்டோம்னா அது வந்து அந்த புளிப்பு ஜாஸ்தியா இருக்கிறதுனால அந்த புளிப்பு உப்பு காரம் எல்லாத்தையும் வந்து பேலன்ஸ் பண்ணிக்கும். அதுக்குதான் அந்த வெல்லம் இதுல இப்படி போட்டு கலரிக்கிறது. வெல்லம் போட்ட பிறகு சும்மா லைட்டா ஒரு டூ மினிட்ஸ் கொதி விட்டு நிறுத்திட்டீங்கன்னா சரியா இருக்கும். வெல்லம் வேண்டாம் எங்களுக்கு அப்படின்றவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது ஒன்றும் இனிப்பு அவ்வளவா தெரியாது இதுல, பட் ஆனா எல்லாம் பேலன்ஸ்டா இருக்கும் உங்களுக்கு. இப்போ காரம் ஜாஸ்தியா இருந்தாலும் உப்பு ஜாஸ்தியா இருந்தாலும் எல்லாத்தையுமே இந்த வெல்லம் கொஞ்சம் கடைசியில போடும்போது அது பேலன்ஸ் பண்ணிக்கும் உங்களுக்கு. அதுக்குதான் அந்த வெல்லம் போடுறது. அதே மாதிரி நேற்று வெள்ளி நெல்லிக்காய் ஊறுகாய்க்கும் வெல்லம் போட்டது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நெல்லிக்காய் ஊறுகாய் நீங்களாம் செஞ்சு பார்த்தீங்களான்னு எனக்கு தெரியல. எங்க வீட்டுல எல்லாரும் பாதி காலி ஆயிடுச்சு அதுக்குள்ளது. சரிங்களா, அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். ஒரு தடவை ரீபே ரீகேப் சொல்லிடுறேன். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு க இது எல்லாமே ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கடுகு மட்டும் ஒரு ஸ்பூன் போதும். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு, தனியா ஒரு ரெண்டு ஸ்பூனு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஸ்பூன் வெல்லம் எடுத்துக்கணும். மிளகு ஒரு வந்து ஒரு ஸ்பூன் மிளகு. இவ்வளோதாங்க இதை எடுத்துக்கணும். இந்த இந்த ஐட்டம் தான். இது வந்து தாளிக்கவும் நம்ம போட்டுக்கணும். நிலக்கடலை ரெண்டு பிடிச்ச பொடி நிலக்கடலை. இது வந்து கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளிக்கவும் எடுத்துக்கணும். அதே சமயத்தில் பொடிக்கும் வச்சுக்கணும் நம்ம. அந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன் நான் ரெண்டையுமே. இப்போ வந்து அடுப்பில் வந்து எண்ணெயை வச்சு இப்போ வந்து எல்லாத்தையும் தாளிக்கணுங்க. கடுகு போட்டு முதல்ல கடுகு போட்டுடணும். ரெண்டே ரெண்டு வெந்தயம் போடணும். அது வெடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கடலை போட்டு, நிலக்கடலை கொஞ்சம் இதானதுக்கப்புறம் மிளகாவை போடணும். மஞ்சள் பொடி போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் போடணும். அதெல்லாம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பாக்கி வந்து பொடி பண்ண நமக்கு தேவைப்படும். போட்டு எல்லாத்தையும் இது பண்ணிக்கிட்டு கெட்டியாக வச்சுருக்கிற புளி செவந்த இந்த இதெல்லாம் செவந்த வந்து கெட்டியாக வச்சுருக்கிற புளி எடுத்து அதில் ஊற்றணும். அது வந்து உப்பு தேவையான அளவு உப்பை போட்டு அதில் வந்து மூடிடணுங்க. மூடினோடனே அது நல்லா கொதிக்கும். கொதிச்சதுக்கு பிறகு இது அதுக்குள்ளே அந்த கேப்பில் வந்து நம்ம வந்து இது ரோஸ்ட் பண்ணிக்கிறதுனா ரோஸ்ட் பண்ணிக்கிறாங்க. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், அடுத்தது எள்ளு. இந்த வெந்தயம், எள்ளு, மிளகு மூணையும் ஒன்றா போட்டு ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஸ்லிம்மில் வச்சு பண்ணுறது, அதனால ரோஸ்ட் பண்ணி ஒரு தட்டில் போ வச்சுக்கணும். அதை அடுத்தது வந்து கடலப்பருப்பு, இந்த உளுத்தம்பருப்பு, தனியா இதெல்லாம் ஒன்றா ரோஸ்ட் பண்ணி, மிளகு இதெல்லாம் ஒன்றா ரோஸ்ட் பண்ணி அதே தட்டில் கொட்டி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு புளிக்காய்ச்சல் நல்லா கொதிச்சு அந்த எண்ணெயெல்லாம் மேலே வந்திருக்கும். அப்படி அந்த பதத்தில் வந்து நம்ம வந்து இந்த பொடி அப்படியே அதில் கொட்டி கிளறணும். ஸ்லிம்மில் வச்சு கிளறிட்டு வெல்லத்தையும் லேசாக தூவி விடணும். திரும்பவும் உப்பு வந்து சும்மா கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு அதில் போடணும். ஏன்னா அந்த பொடியெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து உப்பு கொஞ்சமாக வேணும். அதனால கொஞ்சம் போட்டு பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு, கருவேப்பிலை முதல்லயே வதக்கும் போதும் போடலாம் நீங்கள், இல்லை கடைசியிலையும் போடலாம், இல்லை ரெண்டு டைம் போட்டாலும் ஓகே தான், அதெல்லாம் உங்கள் விருப்பம், போட்டுக்கலாம். வெல்லம் வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். வெல்லம் போட்டோம் அப்படின்னா என்னென்னா ஒரு சமயம் சில சமயம் உப்பு கூட இருக்கலாம் இருக்கலாம் புளிப்பு கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறத வந்து அது வந்து பேலன்ஸ் பண்ணிக்கும் வெல்லம் போடும்போது. அதுக்கு தான் அதை வந்து போடுறது. அதனால வந்து இது புளிக்காய்ச்சல் ரெடி. பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸி. எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பண்ணி முடிச்சிடலாம். அதை ஒரு வாரத்துக்கு மேலே வெளியிலேயே வச்சு சாப் சாப்பிட்லாம். ஒரு மாதம் உள்ளே வச்சு ஸ்டாக் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா சாப்பிட்டு சாப்பிடும்போது எடுத்து யூஸ் பண்ணிட்டு திரும்ப எடுத்து உள்ளே வச்சிடணும். வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு மேலே வருங்க. இதை ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏற்கனவே இந்த வீடியோ வந்து நம்மளோட சேனலில் போட்டிருக்கோம், அதையும் வேணாலும் போய் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.